ஹாய் கைஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், Ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து கத்தியவாரில் ஆண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து வேலூரில் இருக்குது. நம்ம ஹுசேன் அண்ணா கிட்ட தாங்க இருக்குது. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய கலர் என்ன சொல்லுவாங்கன்னா நரி சம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. சம்மன்லேயே வந்து கொஞ்சம் டார்க் கலராக வரும். ஸோ வந்து நரி சம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னாடி ரெண்டு கால் வெள்ளை, நெத்தியில் வந்து நெத்தி பட்டை வந்துருக்குங்க. பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேஸில் பட்டை வந்துச்சுன்னா குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா கண்டிஷனில் இருக்குது. கடி உதை எந்த ஒரு பழக்கம் இல்லை. ரொம்ப சாதுவான ஒரு ஆண் குதிரைங்க இது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா வீடியோவில் இன்பிட்வீனில் நீங்கள் பார்க்கலாம். குதிரைக்கு வாயிலெல்லாம் கை வச்சாலும் குதிரை வந்து கடிக்கிறது இல்லைங்க. ரொம்ப சாஃப்ட் கேரக்டரு. சுழி வந்து பத்து சுழி சுத்தமாக இருக்குங்க. தேவமணி சுழியோடு இருக்குங்க. ரொம்ப வந்து அருமையான ஒரு ஸ்டாலினுங்க. இந்த ஸ்டாலினுடைய ஹைட்டு வந்து அறுபத்தி ரெண்டு இன்ச்சு ஹைட் இருக்குங்க. குழாம்பு விட்டு அறுபத்தி ரெண்டு இருக்குது, குழாம்பு சேர்த்து அறுபத்தி நாலு இருக்குங்க. பாருங்கள், சைடில் வந்து கை வாயிலெல்லாம் கை விட்டு இருக்கிறாங்க. பட் குதிரை வந்து கடிக்கலை, சும்மா வந்து வாயில் இது இருக்கிறதுனால தான். சில குதிரைங்க வந்து கடிக்கும், பட் அந்த மாதிரிலாம் பழக்கம் வழக்கம் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப சாஃப்ட் கேரக்டருங்க. சின்ன பசங்களும் தாராளமாக போய் பிடிச்சிட்டு ரைட் பண்ணலாங்க. ரைடு பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப நல்லா அருமையான ஒரு குதிரை. நல்லா வந்து சூடு குதிரை. நல்லா ஓடி வே வேகம் ஆயிடுச்சுன்னா குதிரை வந்து ரொம்ப நல்லா ஸ்பீடாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கை காலெல்லாம் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரையுடைய வயசு வந்து அஞ்சு ஆறு வயசு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் பல்லு சேரல குதிரைக்கு. நல்லா வந்து அருமையான ஒரு ஆண் குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா வந்து ஸ்ட்ரக்சராக இருக்குது. ஸ்டட்டிங்காகவும் வந்து இந்த ஆண் குதிரை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்னொரு என்ன விஷயம்னா குதிரை குதிரைக்கு பாருங்கள், முதுகில் வந்து ஒரு லைன் இருக்குது. அது வந்து அனில் கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா குதிரையுடைய வந்து எலும்பு இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். முது எலும்பெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்ட்ராங்கான அனிமல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் குதிரை, ஸ்ட்ராங்காக இருக்கும். நிறைய குதிரைங்க வந்து இடுப்பு ஃபால்ட்டெல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி லைன் இருக்கிற குதிரைக்கு வந்து சீக்கிரமாக வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுதான் நான் சொல்லின்னு இருக்கிறேன். பட் குதிரை பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. நல்லா ஸ்டைலாகவும் இருக்குது. நல்லா தலை தூக்கிட்டு நல்லா போகுது பாருங்கள். அவர் உட்காந்து வந்து ஓட்டின்னு இருக்கிறதும் வந்து ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. இந்த குதிரையுடைய விலை சொல்கிறது வந்து ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெகோஷியபிள் உண்டு. Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. குதிரை நல்லா இருக்குது. நல்லா வந்து த்ராட்லேயே போதுங்க. போ அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ பேசல எப்படி பேசி விடுறோமோ அந்த அந்த மாதிரி வந்து குதிரை போகுதுங்க. நில்லு அப்படின்னு சொல்லி நல்லா வந்து நிற்க வச்சோன்னா குதிரை வந்து நல்லா நிற்குது கூட. நல்லா ரைடிங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா அருமையாக போகுதுங்க. இன்னும் நல்லா ஃபீடு கொடுத்து நல்லா வளர்த்தோம்னா நல்லா டபுள் போன் கண்டிஷன் இன்னும் நல்லா வந்துச்சுன்னா குதிரை பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா அழகாக இருக்குங்க. இந்த குதிரை ஆக்சுவலி வந்து இருந்தது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸில் இருந்துச்சு. இப்போது கொண்டு வந்திருக்கிறாங்க. யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ Contact number நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க.